அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரிஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து ஒயிட் மட்டன் சால்னா. இது வந்து நமக்கு ஒரு மைல்டான டேஸ்ட்டோட இடியாப்பம், நெய்ச்சோறு இதுக்கெலாம் ரொம்பவே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நம்ம இது ஒரு ஒன் பார்ட் கறி மாதிரி நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கசகசா வந்து தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கிறேன். கசகசா வந்து தண்ணி நல்லா ஊறி வரும்போது நல்லா சாஃப்டாக வந்து நமக்கு அரைஞ்சி வந்துடும். இல்லைன்னா நமக்கு ஒழுங்காக அரையாமல் இருக்கும். இப்போ வந்து ஒரு பதினஞ்சு முந்திரியை வந்து நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை சேர்த்துருக்கிறேன். அப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த அந்த கசகசாவையும் நம்ம அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிடலாம். இதுக்கிடையில் ஒரு குக்கரில் வந்து நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு நான் மட்டன் சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்குறேன். அப்புறமா ஒரு நாலு பச்சை மிளகா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகா வந்து இந்த ஆணத்துக்கு வந்து நல்ல ஒரு காரம் கொடுக்கும். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி புதினா எல்லாம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு மூணு ஏலக்காய், கொஞ்சமாக கிராம்பு, அப்புறம் பட்டை, அப்புறம் வந்து கல்பாசி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம ஒயிட் பெப்பர் பவுடர் இருந்தால் நம்ம ஒயிட் பெப்பர் பவுடரை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பெரிய பல்லாரியை வந்து நான் சாப் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஆணத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து நான் முதல்ல வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக அந்த கறி முங்குற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி சேர்க்கும் பொழுது ரொம்ப நிறைய சேர்த்துறாம நம்ம கொஞ்சமாக தண்ணி முங்குற அளவுக்கு சேர்த்தா போதும். நமக்கு தயிர்லேருந்து அப்புறம் கறியிலேருந்து எல்லாத்துலேயும் நமக்கு வந்து தண்ணி வந்து ரிலீஸ் ஆகும். அப்புறமா நல்லா வந்து அந்த கறி நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்து மறுபடியும் ஒரு மூணு விசில் நம்ம விட்டு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம திரும்பியும் நம்ம ப்ரெஷரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து லேசாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து மூடி போட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம விட்டுறணும். கடைசியாக ஆணம் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன லெமனோட ஜூஸ் வந்து பிழிஞ்சு நம்ம சேர்த்துக்கணும். லெமன் ஜூஸ் பிழிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம மூடி போட்டு விட்டோம்னா நல்லா வந்து அந்த ஒயிட் மட்டன் ஆணம் வந்து நல்லா வந்து நமக்கு செட் ஆகி வந்துடும். இது நம்ம தோசை இட்லி கூட ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது அதிகமாக காரம் இல்லாதனால நமக்கு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங்.